இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் சிரமம். பல பேர்த்துடைய குழப்பத்துக்கு காரணமே மனதை பற்றி புரியாததான்.
உங்க இன்னர் டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அது இன்னும் கம்மியானோன்னா மகிழ்ச்சி போயிருது, ஆரோக்கியம் போயிருது. கொத்து பரோட்டாவா இட்லியா, கொத்து பரோட்டாவா இட்லியா, இட்லியா கொத்து பரோட்டாவா, கொத்து பரோட்டான்றோம்.
மனம் சம்பந்தப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு நடுமனம், சப்கான்சியஸ் mind. நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்யறது,
அதை பற்றி இது வரைக்கும் யாருமே சொல்லித் தரலைங்க. எனக்கு யாரும் சொல்லித் தரலைங்க. நான் நானா வந்து இது புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றேன்.
வாழ்க வையகம். நண்பர்களே, magic mind, mayajalam மனம் அப்படிங்கிற தலைப்பில் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், விருப்பத்தொகை வகுப்பு. Healer baskar ஆகிய நான் பத்து நாள் தொடர்ந்து பத்து மணி நேரத்தில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, பத்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, magic mind அப்படிங்கிற பத்து நாள் வகுப்பு, mayajalam மனம் அப்படிங்கிற பத்து நாள் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, mayajalam மனம், magic mind, பத்து நாள் வகுப்பு. இந்த வகுப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நாம பார்க்க போறோங்கிறத பார்க்கலாங்க. எண்ணங்களை, தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி அதை நம்ம ஒழுங்கு பண்றது, சங்கப் சங்கல்பம், ரெக்கார்ட்ஸ் அதை எப்படி ஒழுங்கு பண்றது, சக்தி எனர்ஜியை எப்படி நாம ஒழுங்கு செய்யறது, செயல் நாம செய்கிற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்யறது, கர்ம பலன் ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா என்ன, மேல்மனம் கான்சியஸ் mind எப்படி அணுகிறது, நடுமனம் சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்யறது, சூப்பர் கான்சியஸ் mind எல்லாம் தெரிந்த சூப்பர் கான்சியஸ் mind, கீழ்மனம் அடிமனம் அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, முடிவெடுக்கும் கலை, the art of decision making, the secret அப்படிங்கிற ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை, அன்பு தியானம் செய்வது எப்படி, விடியல் தியானம் செய்வது எப்படி, பத்து நாள் விபாசனா வகுப்பின் சிறப்புகள், ரங்க ராட்ன ரகசியம் முறையை எப்படி பயன்படுத்துவது? மூன்று நாள் யோகா விபாசனா வகுப்புக்கு எப்படி சென்று வருவது? ஆனாபானா சதித்தியானம் எப்படி செய்வது? இன்னர் சைல்ட் ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகளை எப்படி அழிப்பது? மலர் மருந்துன்னா என்ன? அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம்? பிரவாகமாக இருக்கிறது எப்படி? என்லைட்மெண்ட், முக்தி அப்படின்னா என்ன? பிரைன்லெஸ் மெடிடேஷன், புத்தி இல்லா தியானம், சர்ப்ரைஸ் ட்ரீட்மெண்ட், சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனால ஒரு மனம் எப்படி ஒழுங்காகுது அப்படின்னு, பிரார்த்தனை செய்வது எப்படி, சும்மா இருப்பது எப்படி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்னென்னமெல்லாம் கேள்வி இருக்கோ ஒரு பேப்பரில் எழுதுங்க. பத்தே நாளில் அத்தனைக்கும் விடை கிடைக்கும். மனம் சம்பந்தப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு magic mind எனப்படும் mayajalam மனம் எனப்படும் பத்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன் கிளாஸ், மாயாஜால மனம், magic mind, பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு. healer baskar நான் பத்து நாளும் இந்த வகுப்பு நடத்துகிறேங்க. மனம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள், அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வகுப்பு. எனவே அனைவரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் கலந்துக்கலாம். யாருக்கெல்லாம் மனம் இருக்கோ எல்லாரும் கலந்துக்கலாம். குழந்தைகள் கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வயசானவங்க, உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு முடிகிற எல்லாருமே கலந்துக்கலாங்க. உங்கள் குழந்தைகள் உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருந்தால் உட்கார்ந்து கவனிக்க சொல்லுங்க. மனதை பற்றி புரியாமல் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் சிரமம். பல பேர்த்துடைய குழப்பத்துக்கு காரணமே மனதை பற்றி புரியாததான். எனவே magic mind அப்படிங்கிற மாயாஜால மனம் அப்படிங்கிற பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
இப்போ ஒரு கான்செப்ட் சொல்றேங்க, நல்லா கவனிங்க. எப்பவுமே இந்த மனசுக்கும் புத்திக்கும் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. இதான் வாழ்க்கை. அந்த குழப்பத்துல நாம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தான் ஞானம். சின்ன சின்ன உதாரணமெல்லாம் சொல்றேங்க. இப்போ கார் வாங்கும்போது மட்டும் இல்லை, நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்துருவீங்க. மனசு சொல்லும் கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிடலாம்னு.
புத்தி சொல்லும், வேண்டாம் நைட்டு நேரம் ஜீரணமாகாது, ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிடுன்னு சொல்லும். ஒரே குழப்பமா இருக்கும். சர்வர் வந்து என்ன வேணுங்கம்மா, கன்ஃபியூஸாக இருக்கு இருங்கம்மா. கொத்து பரோட்டாவா இட்லியா, கொத்து பரோட்டாவா இட்லியா, இட்லியா கொத்து பரோட்டாவா, கொத்து பரோட்டான்றோம். மனசு ஜெயிச்சிடும். சாப்பிட்டு போய் நைட்டு தூங்கி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு வாந்தி எடுத்துட்டு உட்காந்து புத்தி சொல்லு, கேட்டியா நீ, நான் சொல்றேன் கேட்டியான்னு திட்டிட்டு இருக்குது. என்ன பண்றது பிடிச்சிருச்சு அப்படின்னு போய் பேசிட்டு இருப்போம். இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த மனசு இருந்துட்டு நைட்டு தூங்காது, கொத்து பரோட்டா அழுதுட்டு இருக்கும். குழப்பம். நாய் ஆடு கோழி எல்லாம் பாருங்க டெம்பரேச்சர் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கும். நான் உங்க வீட்டு நாய் திடீர்னு பார்த்தா வெயில்ல படுத்து கிடக்கும். அதுக்கு வெப்பம் தேவைப்படுது, படுத்து கிடக்குதுங்க. சில நேரத்தை பாருங்க, வெயில் காலத்துல தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, ஈரமாக இருந்தால் போய் படுத்து கிடக்கும். மிருகங்கள் எல்லாமே தட் அதோட டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுதுங்க. உலகிலேயே டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறாத ஒரே விலங்கு மனிதன் மட்டும்தான். அதை பற்றி இது வரைக்கும் யாருமே சொல்லித் தரலைங்க, எனக்கு யாரும் சொல்லித் தரலைங்க. நான் நானாக வந்து இது புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். இன்னையிலிருந்து ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இதுக்கு நான் ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாங்க. குளிர் காலத்தில் சுடுதண்ணி குடிங்க, வெயில் காலத்தில் பசு தண்ணி குடிங்க, டெம்பரேச்சர் ஒழுங்காக இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க. சில பேர் பாருங்க, நீங்களே பாருங்களேன், எனக்கு வெயில் காலம் வந்தால் மட்டும்தாங்க பிரச்சனைன்னு சொல்றீங்களா இல்லையா? சில பேர் சில பேர் எல்லாம் தாங்கிடுவாங்க, இந்த குளிர்காலம் வந்தால் தாங்க எனக்கு பிரச்சனைன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்னா, குளிர்காலத்தில் யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ உங்க இன்னர் டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அது இன்னும் கம்மியானோன்னா மகிழ்ச்சி போயிருது, ஆரோக்கியம் போயிருது. இதாங்க கான்செப்ட்.
இந்த வகுப்பு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூலை நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டர்ன்ற இடத்துல சர்ச் பட்டனில் போய் magic mind அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். mayajalam மனம். எனவே நண்பர்களே, mayajalam மனம் அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.